என் தேசத்தின் தந்தையே, எங்கள் மகாத்மாவே, உனக்கு எங்கள் சிறந்தாழ்ந்த வணக்கம். உண்மையும் அகிம்சையும் தான் உன் ஆயுதங்கள். உண்மைக்கோர் உருவம் என்றால் அது நீங்கள்தான். சத்தியாகிரகம் என்னும் விளக்கில் அகிம்சை என்னும் எண்ணெய் ஊற்றி, உண்மை என்னும் திரியை ஏற்றி, சுதந்திரம் என்னும் ஒளியை கொடுத்தாய். ஒற்றுமையே வலிமை என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாய். மறைந்த பிறகும் எம் மக்களின் மனதில் வாழ்கிறாய். உண்மையும் அகிம்சையும் நமது கொள்கையாக இன்று நாம் உறுதியேற்போம். நமது பாபுஜியின் கனவை நிறைவேற்றுவோம். நன்றி, வணக்கம்.
வெட்டருவா புருவம் கொண்ட பச்சை தமிழச்சி, ரத்தத்தில பாசம் இருக்கும் சுத்த தமிழச்சி, பாஞ்சிக்கிட்டு சீறி வரும் மஞ்சு விரட்டு காளையும் மண்டியிட்டு கைவணங்கும் தெய்வ தமிழச்சி, சிற்பத்துக்கு உருவம் தந்த அழகு தமிழச்சி, உரிமைக்கு குரல் கொடுக்கும் வீர தமிழச்சி, சங்கமச்சி தமிழ் வளர்த்த ஆதி தமிழச்சி, வயல்வெளி ஏறி இறங்கி உழைக்கும் தமிழச்சி, பட்டாளி மக்க கூட பிறந்த தமிழச்சி, நாக்கை சுண்டி இழுக்கும் ருசி தெரிஞ்ச தமிழச்சி, நாட்டுக்காக குடும்பத்தையே பணைய வச்ச தமிழச்சி, உயிரையே துச்சமா எண்ணி வாழ்ந்த தமிழச்சி, போர்க்களத்தில் தீயாக உருவம் எடுக்கும் தமிழச்சி, பார்வையிலே 100 பேரை சதற வைக்கும் தமிழச்சி, காத்தடிச்சா சரிஞ்சு விழும் நாணல் இல்ல தமிழச்சி, விருட்சமாய் படர்ந்து நிற்கும் ஆலமரம் தமிழச்சி, தோல்வி கண்டு துவண்டு விழும் கோழை இல்ல தமிழச்சி, முட்டி மோதி முளைச்சு வந்து ஜெயிச்சு நிற்பா தமிழச்சி, பச்சை வாழை மட்டைய கூடாத எரிய வைப்போம் நாங்க தான், உத்தமின்னு பேர் எடுத்த கண்ணகியின் ஊரு தான், அப்பா ஆத்தா அண்ணன் தம்பி மாமா மச்சின கூட தான் சந்தோஷமா சேர்ந்து வாழும் தமிழ் சிங்கம் நாங்க தான். நன்றி, வணக்கம்.